ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம சரவணன் பயங்கர கோவமாக வந்து மயில்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய், உன்கிட்ட நான் என்னடி சொல்லி வச்சுருந்தேன்? உன் அப்பா கடைக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னனா இல்லையா? ஏன் உன் அப்பா கிட்ட நீ சொல்லலையா? உன் அப்பா கடைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் பணத்தை திருடி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயில் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், என் அப்பா மேலே தேவையில்லாமல் பழியெல்லாம் போடாதீங்க. எனக்கு என் அப்பாவை பற்றி நல்லாவே தெரியும். கண்டிப்பாக அவர் திருடி இருக்க மாட்டார். திருடுற பழக்கமெல்லாம் அவருக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஓ, உன் அப்பாவுக்கு திருட்டு பழக்கம் இல்லவே இல்லைல்ல, உங்களுக்கு எல்லா பழக்கமும் இருக்குடி, ஃப்ராட் பண்ணுறது, ஏமாத்துறது, திருடுறதுன்னு சொல்லிட்டு எல்லா பழக்கமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் குடும்பத்தை பற்றி ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க நம்ம சரவணன். மயிலுக்கு பயங்கரமாக கோவம் வருது, அழுகையும் வருது. அழுதுகிட்டே இங்கே பாருங்க மாமா, தேவையில்லாமல் என் அப்பா மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் தேவையில்லாத பழியை சுமத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயம் மட்டும் என் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அவ்வளோதான், உன் அப்பாவையும் உன்னையும் ஒரே அடியாக ஏதாவது நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லா கேட்டு உன் வீட்டுக்கு, அதாவது உன் அப்பா கூடவே உன்னை உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கர கோவமாக சொல்லவும் மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. பயங்கரமாக அழுகவும் செய்கிறாங்க. ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க ஆதாரம்? கண்டிப்பாக என் அப்பா திருடி இருக்க மாட்டார், அந்த ஆதாரத்தை காட்ட தான் காட்டுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக தான் பேசுகிறாங்க. உடனே நம்ம சரவணன் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து இங்கே நம்ம மயில்கிட்ட காட்டுறாங்க. மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இப்போது சரவணன் கிட்ட, ஏங்க இங்கே பாருங்கள், இந்த ஒரு டைம் மட்டும் என் அப்பாவை மன்னிச்சு விட்டுருங்களேன். இனிமே என் அப்பா அந்த கடையில் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் நான் பார்த்துக்கிறேங்க, ப்ளீஸுங்க, உங்கள் காலில் கூட விழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சரவணனோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. சி, ஒழுங்காக எந்திரிச்சு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக நம்ம சரவணன் வந்து வெளியே எந்திரிச்சு வந்துடுறாங்க. உள்ளே அதாவது ரூமுக்கு போகிறதுக்கே பிடிக்கல, மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கிடுறாங்க. இப்போது மயில் ரூமுக்குள்ளே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த அப்பா எதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே, அதுவும் எங்கே போய் திருடி இருக்காருன்னு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாரா இந்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. எங்கள் பாக்கியமும் கால் அட்டன் பண்ணி சொல்லுடி மயிலு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா, நான் இந்த வீட்டில் சந்தோஷமான்றதை விட இந்த வீட்டில் நான் வாழணுமா வேணாவா, நான் வாழணுன்ற ஆசை உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்கவும், ஏன் மயிலு என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன, நான் முன்னாடியே சொன்னேன்ல அப்பா அந்த கடைக்கெல்லாம் போக வேண்டான்னு சொல்லிட்டு, அப்பா கடைக்கு போயிட்டு வேலை செஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த கடையிலேருந்து கல்லாப்பெட்டியிலேருந்து பணத்தை திருடி இருக்காரு, இதை அவங்க அதான் சரவணன் மாமா ஃபோட்டோ பிடிச்சி கொண்டு வந்து என்கிட்ட காட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாக்கியமுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி மயிலு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா நானுமே முதல்ல நம்பலை, அவங்க ஃபோட்டோ காட்டினாங்க, அதுக்கப்புறம் தான் நானே நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஏ மயில் நீ அழுகாதடி, இதுக்கப்புறம் உன் அப்பா இப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டாருடி, நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே மயிலுக்கு பயங்கர அழுகையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்க. பாக்கியம் வந்து அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு, ஏங்க எதுக்காகயா நீ கடையிலலாம் ஏதோ கை வச்சியா, கை வச்சு தான் பொருளெல்லாம் எடுத்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா சொல்லவும் உடனே பாக்கியத்துக்கு கோவம் வருது. இங்கே பாரியா, கல்லாப்பெட்டியிலேருந்து பணத்தை திருடுனியாமே, அதை மாப்பிள்ளை பார்த்துருக்காரு, வீடியோவுமே எடுத்திருக்காராம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பாக்கியம் சொல்கிற? ஆமாயா, இப்போ தான் மயில் ஃபோன் பண்ணி அழுதான், என் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, இல்லை ஒரு 100 ரூபா தான் எடுத்தேன், நிறையெல்லாம் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரியா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ அந்த கடையில் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு வரதே போதும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மளிகை பொருளெல்லாம் எவ்வளோ கொண்டு வந்திருக்கார் நம்ம வீட்டுக்கு, எப்படியும் ஒரு 7-8 மாதத்துக்கு நம்ம வீட்டுக்கு மளிகை சாமானே வாங்கவே தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி பாக்கியம், ஏதோ 100 ரூபா தானே எடுத்தேன், அதுக்காக கூட இவ்வளோ பெரிய ரகலை பண்ணுவியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், 1 ரூபா கூட நீ எடுக்காதியா, கடைக்கு போனியா, வேலையை செஞ்சியா, சம்பள பணத்தை வாங்கிட்டு வந்தியான்னு மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம மயில் வந்து ஒரு யோசனை, அதாவது மயிலுக்கு ஒரு யோசனை வருது. என்னென்னா, நம்மளும் இனி கடைக்கு போவோம், வீட்டில் சும்மா தானே இருக்கோம், கடைக்கு போனோம் அப்படின்னா நம்ம கடையில் வேலை பார்த்த மாதிரி இருக்கும், அதே சமயம் அப்பாவை கவனிச்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். அப்பா ஏதாவது அதாவது திருட்டு வேலை ஏதாவது அப்படி பண்ணாரு அப்படின்னா அவருக்கு புத்திமதி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி மயில் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன், பழனி, சரவணன் இவங்க எல்லாருமே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. பின்னாடியே ஒரு 1 hour கழிச்சு இங்கே நம்ம மயில் வந்து கடைக்கு வராங்க. மயிலை பார்த்ததுமே நம்ம பழனி, என்னம்மா மயில் கடைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் சித்தப்பா, இனிமே நான் கடையில் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே நம்ம பழனி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் அதிர்ச்சியும் ஆகுறாங்க. என்னம்மா மயில் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் சித்தப்பா நான் கடையில் வேலை செய்யலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பழனி இருந்துட்டு, டே சரவணா என்னடா இது, இந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரவணன் மயிலை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே நம்ம மயிலோட அப்பா, வாமா மயில், வாமா வாமாம்மா, நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், நீ போயிட்டு கல்லாப்பெட்டியாண்ட உட்காரு, இதுதான் உனக்கு கரெக்டான வேலை, நீ உக்காந்தாதாம்மா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில சொல்லவும் இங்கே சரவணன் பயங்கரமாக முறைக்கிறாங்க. உடனே மயில், இல்லைப்பா வேண்டாம் இருக்கட்டும், வா மயிலு நீ போய் உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த சேரில் உட்கார வச்சிடுறாங்க.
இப்போதாம்மா இந்த கடைக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, அந்த இடம் உனக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, நீ அங்கே தான் உட்காரணும், நம்ம கடை தான்ம்மா இது, உன் கடைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்கவும் சரவணனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. தலையை அடிச்சுக்கிறாங்க. பழனி பக்கம் வந்து நின்று, டே சரவணா என்னடா இதெல்லாம் இதெல்லாம் மச்சானுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இங்கே பழனி சொல்லவும், மாமா எல்லாம் என் தலையெழுத்து மாமா, சி இதை கல்யாணம் பண்ணிட்டு வந்து கூடவே என் மாமனார் சி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கூட எனக்கு வெக்கமாக இருக்குது. இவர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்மளை கேட்காமவே எடுத்துகிட்டு போகிறாரு. இப்படி நம்மளா இருந்திருந்தா செஞ்சிருப்போமா மாமா, கொஞ்சமாச்சு சூடு சொரணன்றது வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து பயங்கரமாக கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாண்டியன் வந்து வெளியே போயிருந்து வராங்க. பாண்டியனை பார்த்ததுமே மயில் வந்து எந்திரிச்சிடுறாங்க. உடனே மயிலோட அப்பா, ஏ மயில் உட்காருமா, நீ எதுக்காக எந்திரிக்கிற, நீ அங்கேயே உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துல இது வரைக்கும் யாருமே உட்கார்ந்ததில்ல, இது என்ன புது பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே மயில் வந்து அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சிடுறாங்க. வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, வாங்க சம்மந்தி, மயில் இந்த கல்லாப்பெட்டியில் பெட்டியாண்ட உட்கார்றது நல்லா இருக்குல்ல, இந்த கடைக்கே லட்சணமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் பாண்டியனுமே எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு, மயில் உன் அப்பா தான் புத்தி கெடுத்தனமாக அங்கே போய் உட்காருன்னு சொன்னால் நீயும் போயிட்டு உட்காந்துருவியா, இந்த கடைக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அப்படின்னா எடுத்துகிட்டு போகிற வழியை மட்டும் பாரு, சும்மா இங்கே வந்து கல்லாப்பெட்டியில் உட்காருவேன் அங்கே உட்காருவேன் இங்கே உட்காருவேன்னு சொல்லிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு உன் அப்பா இந்த கடைக்கு வரதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ வேற இந்த கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுவோம். பாண்டியன் இருந்துட்டு என்ன சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா ஏதோ மயிலும் இந்த கடையில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா மயிலு, எதுக்காகப்பா வேண்டாம், நீ வீட்டில் இருப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம், அதான் கடையில் இத்தனை பேர் இருக்கோம்ல, நாங்கள் இதெல்லாம் எதுக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும் உடனே மயில் இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு போகவே கூடாது, அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த கடையில் தான் நம்மளும் வேலை செய்யணும், அப்பாவை எந்த ஒரு எடக்க முடுக்கான வேலையும் செய்யாமல் நம்ம பார்த்துக்கணும், அதுக்காக கண்டிப்பாக நம்ம இந்த கடையில் வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா மயிலு நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக என்னவோ யோசிச்சுட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லைங்க மாமா, அது வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது மாமா, உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பு மட்டும் நான் செஞ்சு கொடுக்குறேனே, ப்ளீஸ் மாமா, என்னை இந்த கடையில் வேலை செய்யாதீங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. சரிப்பா மயிலு, என்னமோ ஒன்று பண்ணிட்டு போப்பா, உனக்கு எது விருப்பமோ அதுவே செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயிலோட அப்பா, போ போ மயிலு, நீ போயிட்டு அந்த கல்லாப்பெட்டியில் பக்கத்தில் இருக்க அந்த சேரில் உட்காரு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா, நான் வெளி வேலையே செஞ்சுக்கிறேன், அங்கே மாமா உட்காந்தாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து வந்துடுறாங்க. இப்போது பாண்டியன் அந்த இடத்துல உட்காந்து சரி கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லாப்பெட்டியில் இருக்கிற பணத்தை எல்லாமே எண்ணி பார்க்குறாங்க. பணம் ரொம்பவே குறைவாக இருக்குது. டேய் சரவணா, என்னடா நேற்று 5 500 ரூபா நோட்டு போட்டு வச்சுருந்தேன், இப்போது ஒரு 500 ரூபா நோட்டு கூட காணுமே அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்பா என்னைக்காவது நம்ம கல்லாப்பெட்டியிலேருந்து பணம் காணாமல் போயிருக்கா? ஆமாடா, ஒரு டைம் காணாமல் போயிருக்கு. அதான் கதிருன்றவன் 1000 ரூபாய் எடுத்து, அதான் நீங்கள் டூருக்கு போனீங்கல்ல சென்னைக்கு, அப்போ உங்கள் செலவுக்கு ஏதோ கொடுத்ததா சொன்னான்ல, அப்போ ஒரு டைம் காணாமல் போயிருக்கு. திரும்பவும் இப்போது 5 500 ரூபா நோட்டு நான் நல்லா நேற்றே பார்த்து எண்ணி வச்சுட்டு போகிறேன், இப்போது அது காணோம், சில்லறைங்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு அது யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, படபடப்பாகவும் இருக்குது. இங்கே மயிலோட அப்பாவுமே ரொம்பவே நடுநடுங்கி போயிடுறாங்க. ஏன்னா அந்த பணத்தை எடுத்ததே அவர் தான். அந்த பணத்தை எடுத்தப்போவுமே நம்ம சரவணன் வீடியோவாகவுமே எடுத்து வச்சிருக்காரு. இப்போது நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, டே சரவணா, யாரா பணத்தை எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதோ இங்கே நிற்கிறாரே இந்த பெரிய மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சரவணா, யாரை பார்த்து என்ன சொல்கிற? அது நம்ம வீட்டு சம்மந்திடா, அவங்க போயிட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சிருப்பாரா? கண்டிப்பாக இந்த பெரிய மனுஷன் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவோம். அப்பா, நீங்கள் இவர் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அவருக்கு அந்த எண்ணம் அந்த நன்றின்னு ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. கடைக்கு வேலைக்கு வந்த மாதிரி இல்லை, இந்த கடையில் உள்ள எல்லா பொருளையும் திருடிட்டு போகலாம், பணத்தை திருடிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஆள் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா சரவணா, ஒரு மாமனார்னு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேற என்னப்பா பண்ண முடியும், இந்த ஆளுக்கெல்லாம் மரியாதையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே மயிலுக்குமே என்ன பேசுறதுனே தெரியல. ஏன்னா ஆதாரபூர்வமாக இங்கே அவங்க அப்பா திருடிட்டாங்கன்றது சரவணனுக்கு தெரியும். அதனால தான் எந்த பேச்சுமே பேசாமல் சைலண்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சரவணன் இருந்துட்டு, அப்பா நீங்கள் நம்பலைன்னா நான் ஆதாரமாக காட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் இருக்க ஃபோட்டோ வீடியோன்னு சொல்லிட்டு அதை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம பாண்டியன் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஓ இந்த ஆள் திருடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சம்மந்தி, என்ன சம்மந்தி இதெல்லாம்? உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தானே இந்த கடைக்கு உங்களை வேலை செய்ய சொன்னேன். நீங்கள் என்னென்னா வந்த 2 நாளில் இப்படி திருடி இருக்கீங்க, வேறு கடைக்கு போயிருந்தா இப்படி தான் பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ சம்மந்தி, அது நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பாக்கியத்துக்கு ஏதோ உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் பணத்தை எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாயை திறந்து கேட்டிருக்கலாமே, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் பணத்தை கொடுத்துருப்பேனே, நீங்கள் எனக்கே தெரியாமல் பணத்தை திருடணுமா? அதுவும் கடையில் இப்படி திருடுனா தொழில் நல்லபடியாக முன்னேற முடியுமா? என்ன சம்மந்தி இதெல்லாம் அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் மயில்கிட்ட என்னப்பா மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ மாமா, அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, இப்படி அதாவது இனிமே இப்படி ஒரு தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் மாமா, ப்ளீஸ் மாமா, இது ஒரு டைம் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா மயில் இதெல்லாம் அசிங்கமாக இருக்குப்பா, அதே உன் அப்பா வேற எங்கேயாவது வேலைக்கு போயிருந்திருந்தா இப்படி தான் பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக பேசுகிறாங்க. மயிலுக்கு அவமானமாக இருக்குது. இவருக்கெல்லாம் எதுக்காக நம்ம பொண்ணாக வந்து பிறந்தோம் அப்படின்ற அளவுக்கு நம்ம மயில் வந்து அப்போ யோசிச்சிடுறாங்க. இப்போது சரவணன் இருந்துட்டு, அப்பா இங்கே பாருங்கப்பா, மயிலும் மயிலோட அப்பாவும் இந்த கடையில் வேலை செய்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா, இவங்கள ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக சொல்கிறாங்க. உடனே இங்கே அவங்க அதாவது அவங்க மாமனார் இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு பணத்தை எடுத்தேன், அதுவும் நம்ம கடன் சொல்லிட்டு தான் எடுத்தேன், ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், நீங்கள் கூட தான் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பினோம், எங்கள் குடும்பத்தவே ஏமாற்றி உங்கள் பொண்ணு எம்ஏ முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு என் தலையில் நீங்கள் கட்டி வைக்கலையா, அப்படிதான். அது மட்டும் இல்லாமல் இது மயில் கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு பொய் தானே சொன்னீங்க, இப்படி பெரிய பெரிய விஷயத்துலலாம் பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, அப்போது நாங்கள்லாம் உங்கள் மேலே வச்சுருந்த நம்பிக்கைக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கேட்டதும் நம்ம மயில் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. எங்கள் மயிலோட அப்பாவுக்குமே என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி, பயங்கர கோபமும் வருது அவங்களுக்கு. கடையிலேருந்து பணத்தை எடுத்துட்டாங்கன்றதுக்காக ஒரு ரீசன் சொன்னாங்க, சரி அதுவுமே ஒரு ஓகேன்ற மாதிரி தான். ஆனால் மயில் விஷயத்தில் இத்தனை பொய் சொல்லியிருக்காங்களா அப்படின்றது பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சமந்தி, என்ன சமந்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரவணன் சொன்னது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயிலோட அப்பா அப்படியே பதட்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. உடனே மயில் இருந்துட்டு, அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி திக்கி திணறாங்க. அப்போது நீ எம்ஏ படிக்கலையாம்மா, 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்லிடுறாங்க. நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது, ரொம்பவே மனசு கஷ்டமாகவும் இருக்குது. சரவணா, உன் வாழ்க்கையே நானே கெடுத்துட்டேனேடா, நீ லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நீ சந்தோஷமாக இருந்திருப்ப போல, ஆனால் இப்போது நீ சந்தோஷத்தை இழந்து இருக்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்டா, எப்போவுமே உன் முகத்தில் சந்தோஷமே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மயில் பற்றின மொத்த டீட்டெயிலுமே இங்கே சரவணனுக்கு, சாரி நம்ம பாண்டியனுக்கு சரவணன் சொல்லியாச்சு. அவங்க வந்து ஹோட்டலுக்கு போன விஷயம், அவங்க படிப்பு விஷயம், ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே விலாவரியாக சொல்லிடுறாங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குப்பா, இப்படி ஒரு பொண்ணவா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுவும் ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக என்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காப்பா இவ, இப்படி ஒரு பொய்க்காரி கூடவா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? நம்ம கண்டிப்பாக பொண்ணு கூட வாழலை, பொய்க்காரி கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி எனக்கு நிறைய யோசனை வந்துருச்சுப்பா. இவ கூட ஒன்று சேர்ந்து வாழவே எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் பேசுகிறாங்க. நம்ம பாண்டியனால் இதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. சமந்தி, நீங்கள் உண்மையை சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக பொய் சொன்னீங்க? நாங்கள் ஏதாவது பொய் சொன்னோமா? எங்களுக்கு 10 ஏக்கரா, 10 தோப்புங்க, 10 வாழை செடி, 10 தென்னை மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்களுக்கு இருக்குது, ஃப்ளாட் இருக்குது, வீடு 4-5 வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொய்யா சொன்னோம். இருக்கிற உண்மையை சொல்லி தானே நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டோம். நீங்களும் அப்படி உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக இப்படி நம்ப வச்சு கழுத்தை அறுத்தீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து பயங்கரமாக நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறாங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு, சம்மந்தி ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் அதை பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த பேச்செல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சம்மந்தி நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக விட்டுட்டீங்க, பாதிக்கப்பட்டது என் பையன், என் பொல்ல இப்போது மனசுடைஞ்சு போய் பேசுகிறான், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. இப்போது மயில் இருந்துட்டு, மாமா பொய் சொன்னது தப்பு தான் மாமா, மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா மயில் எல்லாத்துக்கும் மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிரு மன்னிச்சிரு மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பண்ண தப்பெல்லாம் ஒரு தப்பாவே தெரியலையாப்பா, என்னப்பா இதெல்லாம், நீ எம்ஏ படிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வேலையை உனக்கு வாங்கி கொடுத்தேன், நீயும் டீச்சர் வேலைக்கு படித்த மாதிரியே போயிட்டு கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆமாம், அப்படி என்னதான் நீ கிளாஸ் எடுத்தாங்க போயிட்டு நடிச்சிட்டு வந்தியாம்மா? பிள்ளைங்களோட வாழ்க்கை விஷயம், படிப்பு விஷயத்துல போயிட்டு நீ விளையாடி இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சீ, நினைக்கவே அசிங்கமா இருக்குப்பா. அதுவும் நீ படிக்கலன்ற விஷயம் அங்கே பிரின்ஸிபாலுக்கோ இல்லை வேறு யாருக்காவது அங்கே தெரிஞ்சிருந்தா எனக்கு தான் நம்ம அவமானமாக போயிருக்கோம். அதெல்லாம் நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீ எல்லாம் நினச்சி பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கோவமாக கேட்குறாங்க. நம்ம மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு, அப்பா எனக்கு அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு பிடிக்கலப்பா, இனிமே அவள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க அப்பா கூடவே நீங்கள் அனுப்பி வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இரு சரவணா, நம்ம நினச்ச உடனே முடிவு எடுத்து இது பண்ணுறதுக்கு இது வேற விஷயம் இல்லை, இதுவும் வாழ்க்கை விஷயம், பொறுமையாக யோசித்து என்ன முடிவு எடுக்கலான்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா நான் நிறைய டைம் பல டைம் யோசிச்சிட்டேன்ப்பா, இதுதான் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது, இவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு 1% கூட விருப்பம் இல்லைப்பா, அப்படி இருக்கிறப்போ நான் எப்படிப்பா நான் இதெல்லாம் பொறுமையாக அல்ல, நான் தெளிவாக முடிவு எடுத்தாச்சுப்பா, இவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. இப்படி இவங்க குடும்ப விஷயத்த பேசிக்கிட்டு இருக்காங்க, கஸ்டமர்லாம் நிறைய பேர் வராங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, இந்த விஷயத்த நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்போது எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் எல்லாமே கவனிக்கிறாங்க. ஈவினிங் ஆகுது, எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது பாண்டியன் வந்து மயிலோட அம்மாவுக்குமே கால் பண்ணி வீட்டுக்கே வர வச்சிடுறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயிலோட அம்மா கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டேயும் நீங்கள் பண்ணினதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு தான் சம்மந்தி, அதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையவே நீங்கள் அழிக்கலாம்னு நினைக்கலாமா? அவளை எங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைக்காதீங்க ப்ளீஸுங்க சம்மந்தி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு எல்லாத்துக்கும் உங்ககிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அதுக்காக என் பொண்ணை வாழை வெட்டியே எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடாதீங்க சம்மந்தி, உங்கள் காலில் கிட்ட விழுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாக்கியமும் உங்கள் அப்பாவும் மனசுடைஞ்சு போய் அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோதான் அழுது நாடகம் போட்டாலுமே மயில் இந்த வீட்டில் இருக்க மாட்டா, இந்த வீட்டை விட்டு அவள் போய் தான் ஆகணும், அப்படி அவள் போகல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போது பயங்கரமாக அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பிள்ளையோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, நம்மளா பார்த்து சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் அவன் இன்னைக்கு மனசுடைஞ்சு போய் வாழ்க்கையே வெறுத்து போய் நிற்கிறானேங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்கிட்ட சொல்லி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, அம்மா நீ எதுக்காகம்மா அழுதுகிட்டு இருக்க, நீ அழுகாதம்மா, அழ வேண்டியவங்க அவங்க, பொய் சொன்னவங்க அவங்க, அவங்க எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டோம், நீங்கள் அழுகாதீங்கம்மா, நான் நிம்மதியாக தான் இருக்கேன், என்ன ஒன்று இவ கூட இருந்தால் எனக்கு அந்த நிம்மதி கிடைக்காதுமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி மயில்கிட்ட, என்ன மயில் குடும்பமாக சேர்ந்து எங்கள் தலையில் மிளகா அரைச்சிட்டிங்கல்ல, நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்ததுக்கு பலனு இதுதானா, ஏதோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன், நானும் சந்தோஷப்பட்டேன், நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக தந்துரம் அடித்தேன். ஆனால் டாக்டருக்கு கிட்ட போனதுமே நீ ப்ரெக்னென்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தானே தெரியுது நீங்களா பொய் சொல்லியிருக்கீங்க, இல்லாத குழந்தைய டாக்டர் மட்டும் பின்ன எப்படி வர வைக்க முடியும், எவ்வளோ கில்லாடியாக இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. மயில் இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட அப்போவே சொன்னேன், பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பார்த்தீங்களா எப்படி பெரிய பிரச்சனையில் வந்து முடியுது, கல்யாணமே ஆகாமல் நான் வீட்டிலேயே இருந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரவணன் இருந்துட்டு, சரி இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, நீ உன் வீட்டில் போயிட்டு சந்தோஷமாக இரு, நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. அக்கா என்னக்கா இதெல்லாம், மயிலாக்கா விஷயத்தில் நிறைய மர்மம் இருக்க போல, ஒவ்வொரு விஷயமும் ஒரு மாதிரி ரகலம், அதாவது ரணகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குழந்த விஷயம், அதுக்கப்புறம் படிப்பு விஷயம், யாருக்கும் தெரியாத நகை விஷயம் நமக்கு தெரியும். இப்போது நகை விஷயம் தெரிஞ்சால் அம்புடு தான், வீட்டில் இன்னும் பெரிய பூகம்பமே வெடிக்கும்லக்கா அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லுவோம். உடனே மீனா இருந்துட்டு, ஆமாம் ராஜி, நானுமே மிரண்டு போய் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பொய்யெல்லாம் யாருமே சொல்ல முடியாது, உன் மாமா அதான் செந்தில் மாமா இருக்கார்ல, 10 லட்ச ரூபாவை கொண்டு போயிட்டு என் அப்பா கிட்டேயும் என் அம்மா கிட்டேயும் கொடுத்துட்டாங்க வேலை விஷயமா. அதுக்கப்புறம் அந்த விஷயத்த மறைச்சி எல்லார்கிட்டேயும் பேசுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ஆனால் மயிலாக்கா இம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிக்கிட்டு எப்படி தான் நிம்மதியாக நடமாடிக்கிட்டு இருக்காங்களே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே குமார் வந்து அரசி ஞாபகமாகவே இருக்காங்க. அரசி எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் அரசியை பார்த்து பேசுகிறப்பெல்லாம் அவங்க அண்ணனுங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னை பார்த்தாவும் அவங்களுக்கு ஆகலை. யாராக இருந்தாலும் இப்படி தானே பண்ணுவாங்க. நான் பண்ணது அவ்வளோ பெரிய முட்டாள்தனம், அவ்வளோ பெரிய தப்பு, அரசிக்கு துரோகம் பண்ணியிருக்கோம். யாருக்காக இருந்தாலும் அந்த கோவம் வரதான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக அரசிக்கு என் மேலே இருக்கிற கோவம் போகணும். கண்டிப்பாக அவளுக்கு பாதி போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அண்ணனுங்க என்னை அடிக்க வரும்போது அவள் தடுக்கிறதுலையே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவளோட அடி மனசில் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதாவது குமார் வந்து தனக்கு தானே பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அரசியை நம்ம சேர்ந்துடணும், அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும், உலகத்தில் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் அதை மாட்டேன்னு சொல்லாமல் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகத்தவே மாற்றி அமைக்கணுன்ற மாதிரி இங்கே குமார் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யா மயில்கிட்ட, மயிலு என்ன மயிலு இம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கீங்க, பின்ன பாண்டியண்ணனுக்கு கோவம் வராமையா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் சரவணனுக்குமே உன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா, அப்படி இருக்கிறப்போ நீ இந்த வீட்டில் எப்படி மயில் இருக்க முடியும், பேசாமல் உன் அம்மா வீட்டுக்கே நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா சொல்லவும் உடனே மயில் இருந்துட்டு உங்கள் எல்லார் காலையும் நான் விழுறேன், தயவு செஞ்சு என்னை வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு உசுறு சரவணன் மாமா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏய் போதுண்டி நடிக்காத, உன் நடிப்பை பார்த்தாவே எனக்கு எரிச்சல் எரிச்சலாக வருது, நீ பேசுறது எல்லாமே பொய்யா மட்டும்தான் இருக்கும், உன் அப்பா திருடவும் செய்கிறாரு, திருட்டு பழக்கம் பொய் சொல்கிற பழக்கம்னு சொல்லிட்டு உலகத்தில் என்னெல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கோ அது எல்லா கெட்ட பழக்கமும் உங்கள் குடும்பத்துக்கே இருக்குது. சி, உங்கள் குடும்பத்தில் பொண்ணு எடுத்ததுக்கு நான் தானே வெக்கப்படணும் வேதனைப்படணும், இப்போ அதை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறமும் உன் கூட ஒன்று சேர்ந்து நான் கஷ்டத்தை அனுபவிக்கணுன்றதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக எங்கள் சரவணன் சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக சரவணனோட மனசு வந்து மாறாது, எப்படியாவது சரவணனோட மனசை மாற்றிடணும்னு சொல்லிட்டு மயில் நினைக்கிறாங்க. இப்போது நம்ம மயில் தான் ரொம்பவே பாவம்னு சொல்லணும். கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்றதுக்காக பாக்கியம் 1008 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்போது உன் புருஷன் வீட்டில் தான் இருக்கணும், என்னோட வீட்டுக்கு வரவே கூடாதுன்ற மாதிரி பாக்கியம் ஏற்கனவே மயில்கிட்ட சொல்லியிருப்பாங்க. புருஷன் வீட்லேயும் இருக்க முடியாமல் அம்மா வீட்டுக்கும் போக முடியாமல் நம்ம மயில் தான் தண்ணியில் தவிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை சரியாகணும். சரவணன் வந்து மயில் சொன்ன பொய்யெல்லாம் மறந்து மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.